என் தங்கமே இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு எச்சரிக்கை பதிவினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே நான் சொல்கின்ற அடையாளத்தோடு உன் இல்லத்திற்கு வரப்போகின்ற ஒருவரால் மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது ஏனென்றால் நான் சொல்கின்ற இந்த ஆண் உன் இல்லத்திற்கு நல்ல எண்ணத்தோடு வரவில்லை அதனால் உடனடியாக நான் சொல்கின்ற இந்த பொருளை அவருக்கு கொடுத்து அவரினுடைய எண்ணத்தை என் பிள்ளை உடனடியாக மாற்றிவிட வேண்டும் என் பிள்ளையே உன் அம்மா எப்பொழுதும் உனக்கு நல்லதுதான் சொல்வாள் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கின்றதல்லவா ஏதோ சொல்கின்றாள் போகின்றாள் என்று நினைத்து எதையும் சாதாரணமாக விட்டுவிடாதே வாழ்க்கையில் சில விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் பொழுது அதை நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றி கொள்ள வேண்டும் என் பிள்ளையே அப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இது போன்ற சில தகவல்களை உன் தாயானவள் உன்னை தேடி வந்து தரும் பொழுது அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் அம்மா சொல்வதை விளையாட்டாக எண்ணி விடாதே என் பிள்ளையே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களைத்தான் எப்பொழுதும் உனக்கு நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே எத்தனையோ முறை இந்த ஆண் உன் வாழ்க்கையில் வந்து பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கின்றார் உன்னுடைய இல்லத்திற்குள் நுழைந்து பல கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றார் ஆனால் அப்பொழுது எல்லாம் இது பெரிதாக தோன்றவில்லை ஏனென்றால் மிக பெரிய அளவு பாதிப்புகளை அது ஏற்படுத்தியது இல்லை ஆனால் இப்பொழுது சில விஷயங்கள் சில பாதிப்புகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது அதற்கு காரணமாக இருக்கின்ற இவர் இன்னமும் பல பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும் என்று உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றார் அதனால் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள் இவர்களிடத்திலிருந்து தப்பித்துக்கொள் உன்னை காத்துக்கொள் என்று சொல்லவில்லை இவர்களை முதலில் நீ அனுமதிப்பதையே நிறுத்திவிடு என்று சொல்கின்றேன் இவர்களை இத்தனை காலமும் நம்பியது எல்லாம் போதும் இதற்கு மேலும் ஒவ்வொருவரையும் நம்பி நம்பி உன் வாழ்க்கையை நீ வீணாக்கி விடாதே என் பிள்ளையே நம்முடைய இல்லத்திற்கு வருகின்றவர்களை ஒரு பொழுதும் நாம் முகத்தில் அடித்தார் போல எதுவும் சொல்லிவிட முடியாது அதனால் இல்லத்திற்கு வருகின்றவர்களை நல்ல எண்ணத்தோடு தான் நீ வரவேற்க வேண்டும் அவர்களின் மனதில் எத்தனையோ கெட்ட எண்ணங்களும் கெட்டவிதமான சூழ்நிலைகளை சுமந்து வந்தாலுமே உன் இல்லத்திற்கு வந்தவுடன் இந்த பொருளை கொடுத்து விட்டால் அவர்களினுடைய மனது அமைதி அடைந்துவிடும் அதன் பிறகு ஒரு துளி யோசிப்பார்கள் நாம் இவர்களுக்கு இந்த கெடுதலை செய்யலாமா வேண்டாமா என்று என் பிள்ளையே ஒரு விஷயம் தேவையில்லாமல் ஒருவர் அடிக்கடி உன் இல்லத்திற்கு வருகிறார் அவர்கள் வருவதற்கு காரணமே இல்லை ஆனால் எப்பொழுதும் உன் இல்லத்திற்கு வந்து வந்து செல்கிறார் என்றால் அது சற்று கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் விஷயமல்லவா அப்படியானால் உன்னிடத்திலிருந்து எதையோ ஒன்றை தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறார்கள் அது மட்டுமல்லாமல் அதை தெரிந்து கொண்டு வேறு யாரிடத்திலேயோ அதை சொல்வதற்கு முயற்சிகள் செய்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்தவர்கள் வாழ்க்கையிலும் அடுத்தவர்கள் குடும்பத்திலும் நடக்கின்ற விஷயங்களை கண்டு அதில் சந்தோஷப்பட நினைக்கின்றவர்கள்தான் இது போன்று அடுத்தவர்கள் இல்லத்திற்குள் எப்பொழுதும் நுழைந்து கொண்டிருப்பார்கள் இல்லை என்றால் அடுத்தவர்கள் இல்லத்தில் இவர்களுக்கு என்ன வேலை இருக்க போகின்றது என் பிள்ளையே அதனால் இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் இந்த பிள்ளை வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களுக்கும் நீ சரியாக ஒவ்வொன்றையும் செய்து கொண்டே இரு எப்பொழுதும் போல இந்த வர ஆகி உன்னை காத்தருள்வை என் பிள்ளையே இவர்கள் யார் இவர்களின் அடையாளம் என்ன அப்படி என்ன விஷயத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ன நினைப்பில் இவர்கள் உன் இல்லத்திற்குள் நுழைகின்றார்கள் என்பதனை உன் தாயானவள் இப்பொழுது உனக்கு விளக்கி சொல்கின்றேன் என் பிள்ளை நீ கவனமாக கே என் தங்கமே உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகில் வசித்து கொண்டிருப்பவர் இவர் உன்னுடைய குலதெய்வ கோவிலில் சம்பந்தப்பட்டவர் என் பிள்ளையே அங்கு நடக்கின்ற சில பிரச்சினைகளில் உன் தலையை இழுத்து விட்டவர் இப்பொழுது அந்த பிரச்சனையில் முழுமையாக உன்னை மாட்டிவிட துடித்து கொண்டிருக்கின்றார் அதனால் அவரினுடைய எண்ணங்கள் எல்லாம் பொய்யாக்க வேண்டும் என்று இந்த வராகி உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அவர் உன் இல்லத்திற்குள் வருவதற்கான நோக்கம் என்ன தெரியுமா உன்னுடைய இல்லத்தில் இருப்பவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதனை கேட்டுக்கொண்டு அதை மற்றவர்களிடம் தெரிவிப்பதற்கு அதுவும் ஆதாரபூர்வமாகத்தான் அவர்கள் தெரிவிக்க விரும்புகின்றார்கள் அவர்கள் கைகளில் வைத்திருக்கின்ற கைபேசியை வைத்து அதில் நீ பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் பதிந்து மற்றவர்களுக்கு காண்பிக்க விரும்புகின்றார்கள் ஏன் சில நேரங்களில் இன்னொருவரை அதில் காக்க வைத்து உன்னிடத்தில் வந்து பேசுகின்றார்கள் பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் நேரடியாக கேட்டுக்கொண்டிருக்கும்படி இவர்கள் செய்கின்றார்கள் இன்றிருக்கின்ற விஞ்ஞான வளர்ச்சியில் மனிதர்கள் எதையெல்லாம் எப்படியெல்லாம் செய்கின்றார்கள் என்று பார்த்தாயா அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளும் அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுப்பதும் இவர்களுக்கு அத்தனை சாதாரணமாக மாறிவிட்டது அதனால் என் குழந்தையே இவர்கள் செய்ய நினைக்கின்ற இந்த விஷயங்களை நீ பொய்யாக்கிவிட வேண்டும் இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த அத்தனை சோதனைகளிலும் இருந்தும் நீ மீண்டு வர வேண்டும் இவர்களினுடைய எண்ணங்கள் உண்மையல்ல பொய் என்று நீ நிரூபிக்க வேண்டும் அதற்கு என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா இவர்களிடத்தில் சில நாடகங்களை நீ ஆடித்தான் ஆக வேண்டும் இவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் பொய் என்றும் உன்னிடத்தில் இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்றும் இவர்களுக்கு நீ காண்பிக்க வேண்டும் உன்னை பற்றி இவர்கள் தவறாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் இவர்கள் தவறாக புரிந்து கொள்ளும் அளவிற்கு நீ சில காலத்திற்கு முன்னால் நடந்து கொண்டதுதான் அதற்கு காரணம் என்ன தெரியுமா நீயும் மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது வீட்டில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை படபடவென்று உளறி கொட்டி விடுகின்றாய் அவர்கள் அப்படியானால் உன்னிடத்தில் பேசினால் எந்த ஒரு விஷயத்தையும் எப்பொழுது வேண்டுமானாலும் தெரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றார்கள் அப்படித்தான் இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களையும் நீ அந்த இடத்தில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி என்ன பேசுகிறாய் உன் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் என்ன கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொள்ள இவர்கள் அத்தனை ஆர்வமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அதனால் என் பிள்ளையே இவர்களின் உடையை இந்த ஆர்வத்தை அடக்க வேண்டும் நீ இப்படி இல்லை என்பதனை நிரூபிக்க வேண்டும் யாரிடத்தில் இவர்கள் இந்த கதையை சொல்ல நினைக்கின்றார்களோ அவர்களின் முகத்தில் கரியை பூச வேண்டும் அப்படியானால் எந்த ஒரு விஷயத்தையும் இனி யாரிடத்திலும் சொல்லாதே என் பிள்ளையே அதுதான் இனி முக்கியமான ஒரு விஷயம் யாரிடத்திலும் சொல்லாமல் என்ன கேட்டாலும் எனக்கு தெரியாது எனக்கு இதுவரை எதுவும் புரியவில்லை என்று சொல்லி சொல்லியே நீ சமாளித்துக் கொண்டிருந்தால் இதற்கு மேலும் இவர்களிடத்தில் பேசுவதில் பலனில்லை இவர்கள் எதையும் சொல்ல மாட்டார்கள் என்று தெரிந்து வெக்கித்தான் உன் இல்லத்தில் இருந்து வெளியே செல்வார்கள் அதன் பிறகு உன் இல்லத்திற்கு வருவதற்கே இவர்கள் யோசிப்பார்கள் ஏதோ நம்முடைய உடைய சூட்சமத்தை இவர்கள் கண்டுவிட்டார்கள் யாரோ இவர்களுக்கு அறி கொடுத்து விட்டார்கள் என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்வார்கள் அதனால் என் பிள்ளை அதில் கவனமாக இருக்க வேண்டும் அது மட்டுமல்ல அவர்கள் வந்தவுடன் நீ கொடுக்க வேண்டிய பொருள் என்ன தெரியுமா பெரிதாக ஒன்றும் இல்லை குடிக்க நீர் கொடுக்க வேண்டும் என் பிள்ளையே எதற்காக தெரியுமா ஒருவர் எந்த மனநிலையில் வந்தாலும் சற்று நீரை அருந்தினால் அவர்களின் மனது அப்படியே குளிரும் அந்த நீர் அவர்களின் மனதை குளிரவிக்கும் அப்படியானால் எத்தனையோ தீய எண்ணங்களோடு வந்திருந்தாலும் கூட அவை எல்லாம் அந்த நேரத்தில் மறைந்துவிடும் நாம் இது போன்ற தவறுகளை இங்கு செய்யக்கூடாது என்பதனை அவர்களுக்கு அது உணர்த்தும் அதனால் இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக செய்து கொண்டிருந்தால் போதும் நிச்சயமாக எப்பொழுதுமே உனக்கு வெற்றிகள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இனிமேல் நிச்சயமாக உனக்கே புரிந்துவிடும் எதனால் நமக்கு இப்படியெல்லாம் நடக்கிறது என்று இது போன்ற மனிதர்கள் கெட்ட எண்ணங்களோடு உன் இல்லத்திற்கு வருகிறார்கள் என்றால் இப்படியெல்லாம் இவர்கள் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கிறார்கள் என்றால் இந்த மனிதர்கள் மத்தியில் எப்படி உன்னால் வாழ முடியும் அதுதான் உண்மை இவர்களிடத்தில் எப்பொழுதுமே கவனமாக இருந்து கொண்டுதான் இருக்க வேண்டும் இவர்களிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக சொல்லிக்கொள்ளாமல் எதை நினைக்கின்றாயோ அதை சரியாக நினைத்து எதை செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றாயோ அதை சரியாக செய்து இவர்களெல்லாம் என்ன நம்மை பற்றி கேள்வி கேட்பது என்று சொல்லி என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையினி தர நினைக்கின்ற அத்தனை அற்புதங்களையும் இந்த வர நான் நடத்தி கொடுக்கின்றேன் யார் மீதும் எந்த ஒரு வகையிலும் எந்த ஒரு வெறுப்பையும் காட்டாமல் இது போன்ற நீரை கொடுத்துவிட்டு நீ கவனமாக இரு அவர்களிடத்திலிருந்து எந்த ஒரு வார்த்தைகளையும் நீ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டாம் எதற்காக இப்படி செய்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டாம் அவன் அவன் குணத்திற்கேற்ப அவன் இந்த உலகத்தில் வாழ்ந்துவிட்டு செல்வான் கெட்ட குணங்கள்தான் இருக்க வேண்டும் என்றால் அதை யாரால் மாற்ற முடியும் அதனால் அவர்களினுடைய கர்ம பலன்களை அவர்கள் இங்கே ஆற்றிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நோக்கி பயணித்துக்கொண்டிரு கொண்டிரு என் அன்பு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்